பாண்டவர்களுக்கும் கவுரவர்களுக்கும் யுத்த முறைகள் கற்பித்த பிறகு போட்டி நடக்க அர்ஜுனனை வெல்ல யாரும் கிடையாது என்றார் துரோணர். திறமையுள்ளவர்கள் யாரேனும் இருந்தால் அர்ஜுனனிடம் போட்டி போடலாம் என்றதும் கர்ணன் எழுந்து வந்தான். அர்ஜுனன் செய்கிற எல்லா வித்தைகளையும் கர்ணனும் செய்தான். இதை கண்ட துரோணர் கோபப்பட்டார். பார்வையாளர்கள் கர்ணன் என்று கூச்சலிட கர்ணனின் தந்தை அதிரதன் ஓடி வந்தான். தந்தை காலில் விழுந்து ஆசி பெற்றான். தேரோட்டியின் மகனா என்றார் கிருபாச்சாரியார். நீ யார், உன் குலமென்ன, கோத்திரமென்ன, அரச குலத்தை சேர்ந்தவர்கள் தான் பங்கெடுக்க முடியும் என்றார் துரோணர். ஆனால் வீரன் யாரேனும் இருந்தால் வாருங்கள் என்று தான் சொன்னார். துரியோதனன் சட்டென்று எழுந்தான். குருவே, உங்கள் குலமென்ன, முளங்குழலில் தானே நீங்கள் பிறந்தீர்கள் என்றான். படித்தவர்கள், ஒழுக்கமான பெண்கள், கொடையாளிகள், வீரர்கள், இந்த நால்வரிடம் குலம் கோத்திரம் கேட்க கூடாது என்று சட்டம் இருக்கிறது என்றான் துரியோதனன். தேரோட்டியின் மகன் போட்டியில் பங்கேற்க முடியாது என்றார் துரோணர். இந்த இடத்திலேயே அங்க தேசத்தரசனாக்குகிறேன் என்று கிரீடத்தை அணிவித்தான் துரியோதனன். அவமான பாரத்தால் தலை குனிந்து நின்ற கர்ணனை தலை நிமிர செய்தான் துரியோதனன். கர்ணன் துரியோதனன் நட்பு இங்கு தான் தொடங்குகிறது. துரியோதனனுடைய நல்ல குணத்தை இங்கு காணலாம்.